அந்த இருக்கக்கூடிய அங்க ஒரு பெரிய ஒரு கட்டிடம் கட்டுவதற்கு முதன்மை காரணமாக இருந்தவர். சுனாமி காலங்களில் கடலோர பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் செய்த சேவைகள் பல ஆயிரங்கள். உடையூர் கோட்டையில் இங்கே ஒரு இந்த மாயாரன் ஒரு கட்டிடம் வர வேணும், ஒரு பெரிய சத்திரம் கட்டணும், ஹால் கட்டணும், கம்ப்யூட்டர் கிளாஸ் கட்டணும் அப்படின்ட்டு அடிக்கல் நாட்டினார். நாங்கள் பூமி பூஜையை போட்டுட்டோம். ஆனால் போட்ட ஒரு சில மாதங்களில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனுக்கே போயிட்டார் அவர். அப்பவும் மருத்துவமனையில் நான் போய் பார்க்குறேன், ஜி நம்மளால் அந்த பில்டிங் கட்டலான்ட்டு ஆரம்பித்தோம், பட்ஜெட்லாம் போட்டோம், பிளான்லாம் போட்டோம், கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். ஆனால் நான் அப்போ சொன்னேன், எல்லாமே நடக்கும் ஜி, கவலைப்படாதீங்க, உங்கள் நல்ல மனசுக்கு நடக்கும், நீங்கள் முதல் நீங்கள் ஆரோக்கியமாக வாங்க அப்படின்னு. ஆனால் அவர் நினைச்ச மாதிரி சொன்ன மாதிரியே உடையூர் கோட்டையில் அந்த பில்டிங்கை கட்டி காட்டினார். அதுதான் ஒரு பெரிய சாதனை. சொன்ன மாதிரியே செஞ்சார். அதை முடிச்சுட்டு அடுத்தது பெரம்பூர்ல இந்த இந்த பில்டிங்கை வந்து நம்ம கட்டணும், இதுக்கு எவ்வளோ என்ன ஆகுது அப்படின்னு சொல்ல போது தான் நம்ம வெங்கட் சாரு இந்த இடத்த வாங்குறது மட்டும் இல்லாமல் கட்டத்துக்கும் உண்டான தொகையை நம்ம வெங்கட் சார் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அதுலேயும் ஒரு பங்கு நம்ம சிங்காரம் ஐயா உதவி செய்தார். இதுக்கு காரணமாக இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய குமார் ஐயர், குமார்ஜி அவர்களை ஓரிரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். எப்போதுமே நமது தாய்நாடு பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே. நம்மளை பெற்றிருக்காங்க இல்லையா தாய், அவங்களும் நம்ம தாய் மண்ணும் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஜி வந்து கொஞ்சம் அதிகமாகவே என்னை பற்றி சொல்லிட்டாரு, நான் ஒன்றும் பண்ணலை. ராமர் பண்ணின வேலையில் அணில் ஒன்று கூட இருந்து அப்படியே மணலில் பிறண்டு அங்கே போய் மண்ணை போட்டு தான் பாலம் கட்டுறதுக்கு. அந்த மாதிரி நான் அணில் மாதிரி அவர் கூட இருக்கிறேன். எங்களுடைய எய்ம் என்னன்னா, இந்த கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால ஒன்லி பணக்கார பசங்க படிக்கிறத படிப்பாக தான் இருந்தது இல்லையா? நம்ம ஏழைகளுக்கும் வரணும்னு சொல்லிட்டு ராமானுஜருடைய ஆயிரமாவது ஆண்டு ஆயிரம் குழந்தைகளுக்கு பண்ணி கட்டணும்னு ஆரம்பிச்சார். டூ தௌசண்ட் எயிட்ல ஆரம்பிச்சோம்னு நினைக்கிறேன். இப்போ not five நான் பட் நான் வந்தது டூ தௌசண்ட் எயிட்டு.
நான் இதில் ஜாயின் பண்ணி அதிலிருந்து டூ தௌசண்ட் எயிட்லேருந்து அசோசியேட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த ஆயிரம் கம் மாணவர்கள் ஆயிரம் கம்ப்யூட்டர் ஆகிட்டு இன்னைக்கு ஆயிரம் வில்லேஜஸுக்கு போகணும்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பித்து அங்கே இருக்கிற குழந்தைகள் படிப்பு கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இது சொன்னது யாருமா? தமிழ். கற்கை நன்றேனா என்னது? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. நீ சொல்லு, நீ சொல்லு. எங்க பார்த்துட்டு இருக்கேன்? நீ சொல்றியா? சொல்லு. கற்கை நன்றேனா என்னது? ஆ, இதை சொன்னது யாரு? இதை சொன்னது யாரு? வெரி. இன்னொரு ஒரு பாட்டு உண்டு, பாரதியார் பாடி இருக்காரு, தெரியுமா? அன்னச்சத்திரம் ஆயிரம் கட்டல், ஆலயம் பதினாயிரம் நட்டல், பின்னைய தருமங்கள் யாவும் விளங்கி ஒளிர நிலை நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கு ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல். ஏதாவது புரிகிறதா? ஒன்றும் இல்லை. அன்னச்சத்திரம்னா அந்த காலத்துல எப்படின்னா வழிபோக்கர்களுக்கு சாப்பாடுறதுக்கு இடம் கட்டி வைப்பாங்க, பெரிய புண்ணியன்னுட்டு. அடுத்து ஆலயம், கோயில் கட்டுறது பெருசு, சர்ச்சு கட்டுறது பெருசு, மசூதி கட்டுறது எல்லாம் புண்ணியமான காரியங்கள். இது வந்து பத்தாயிரம் கோவில் பத்தாயிரம் மசூதி இதெல்லாம் கட்டுறதுக்கு ஈக்குவலான புண்ணியம் ஒரே ஒரு ஏழை குழந்தைக்கு நம்ம பாடம் சொல்லி கொடுக்கறது. இங்க வந்திருக்கவங்க எல்லாரும் எல்லாரும் நிறைய இதை பெரிய பெரிய ஒரு லிஸ்டே போட்டாங்க, கம்ப்யூட்டர் என்னென்னலாம் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னுட்டு. எனக்கு ஒன்றுமே தெரியலை, நான் கூட வந்து படிச்சுக்கலான்னு இருக்கேன். இப்போ சொல்லிட்டு இருக்கேன் சத்யாட்ட ரொம்ப நாளாக. அவங்க அட்மிஷன் தரமாட்டேங்கிறாங்க எனக்கு. அவங்க கொடுத்தாங்கன்னா நானும் வந்து கற்றுக்க போகிறேன். ஓகே, நீங்கள் இங்கேருந்து படிச்சுட்டு வெளியில் போய் வேலை பார்க்கறதுக்கு பிறகு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேரும் ஒரு அலுமினி ஃபார்ம் பண்ணுங்க. இதை விட்டுட்டு அப்புறம் போயிட்டு இப்படி மறந்துடக்கூடாது. இது வந்து நம்ம தாய் வீடு மாதிரி. அதுதான் நான் சொன்னேன் முதல்ல, பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் சொல்ற மாதிரி கற்ற கல்வி கற்ற இடமும் நமக்கு எல்லாத்தையும் விட வசந்தது. அன்னார் ஸ்ரீ ராமானுஜ சடகோபதாசன் அருள்னால அவங்க கூட, அதாவது மறைஞ்சு நின்று வேலை பார்க்குற ஆள் அவங்க சத்யா, என் அன்பு சகோதரி, இவங்க அப்புறம் டீனா, நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் நிறைய பேர் பேர் சொல்லிகிட்டே போக முடியாது. நான் அடிக்கடி வருவேன் இங்கே, கவலைப்பட வேண்டாம். ஓகே, நீங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை, இங்க விட்டு வேலைக்கு போனதுக்கு பிறகு உங்களால முடிஞ்சது ஒரு குழந்தைக்கு பாடம் சொல்லி கொடுக்குற. ஒரு ரூபாய்க்கு கம்ப்யூட்டர் சொல்லி கொடுக்குறாங்க இங்க, யாரு சொல்லி தருவாங்க? அந்த ஒரு ரூபாயை ஸ்பான்சர் பண்ணி ஒருத்தர் படிக்க வைங்க. இந்த வேலையை நீங்க செய்யணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். எல்லாரும் நன்றாக கற்று நன்கு வாழ வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த சால்வை அணிவிக்கிறேன். நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் நமது அன்புக்கும் பாசத்துக்குரிய அண்ணன் என்று அழைக்கக்கூடிய மோகன் ஐயா அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறேன்.
வாழ்க வளம். ஓ வளமுடன். உலகம் யாவையும் தாமுல வாக்களும் நிலை வெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலைகளா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்கள். ராமானுஜாய நமக. நான் இன்று பார்ப்பது இருபது வருடத்திற்கு முன்னாக நான் கண்ட கனவு. இன்று நான் நிதர்சனமாக பார்க்கும் பொழுது மிக மகிழ்ச்சி கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி ஐநூறாம் ஆண்டு ஐந்தாம் ஆண்டு சரவணனை சந்தித்த பொழுது இந்த அறக்கட்டளையை ஆரம்பிக்க வேண்டும் என்று உத்வேகம் கொடுத்தேன். ஏனென்றால் அவர் சிறிய கடை போல வைத்துக்கொண்டு சில கம்ப்யூட்டரை சொல்லி கொடுத்திருந்தார். அது நமக்கு அப்படி ஆகாது, நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், சர்டிஃபிகேட் கொடுத்து இதை பெரிய அளவு கொண்டு போகணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி இதை நாங்கள் ட்ரஸ்ட் ஆக்கணும். அன்னைக்கு வைக்கப்பட்ட பேர் தான் ராமானுஜ சேரிட்டபிள் ட்ரஸ்ட். அன்றைக்கே நான் கண்ட கனவு இன்று நிஜமாகியது. ஏனென்றால் இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்டுடைய நம்பர் செவன்டி டூ நைன். இதனுடைய இலக்கு, இது போகக்கூடிய பாதை வெற்றியின் பாதையாகத்தான் இருக்கும். அன்றைய நான் முடிவெடுத்து அதை நான் வைத்து விட்டேன். அது இவ்வளவு காலமாக வெற்றியின் பாதையிலேயே பல பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி இருக்கிறது என்றால் அது காலத்தின் கூறு. ஆகவே இங்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூறுவது என்னவென்றால், ஒழுக்கம் தான் மிக முக்கியமானது. படிப்பை விட ஒழுக்கம், ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினம் ஓம்பப்படும். நீங்க ஒழுக்கமாக இருக்கணும். அதே நேரத்தில் கல்வியில் வந்து சிறப்பாக இருக்கணும். ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கணும். நாம் படிக்கிறோம்னாக்கா அச்சீவ்மெண்ட் இல்லாமல் ஏதோ படித்தோம் ஏதோ படம் இருக்கக்கூடாது. நம்முடைய அடுத்த கோல் என்னன்றதை சரியான முறையில் எடுத்துட்டு நம்ம படித்தாதான் எதையும் நம்ம அடைய முடியும். இது அப்துல் கலாம் எல்லாம் சொல்லியிருக்காங்க, எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்களும் உங்களுடைய அச்சீவ்மெண்ட் இந்த இடத்துல ஏற்றிட்டு எல்லாம் முடிச்சுங்க. அதே போல் வருங்காலமும் இந்த ட்ரஸ்ட் இன்னும் பல பல பேர்களை உருவாக்க இருக்கிறது, பல அறிஞர்களை உருவாக்க இருக்கிறது. அந்த ட்ரஸ்ட் இன்னும் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.